வவுனியா தெற்பலிப்பைக்குளம் பகுதியில் பட்டினியால் வாடிய சிறுவன் உள்ளிட்ட குடும்பங்களுக்கு மக்கள் அள்ளி வழங்கிய உதவி. வெளிநாடுகளிலிருந்து ஐந்து மக்கள் இந்த உதவி திட்டத்தை வழங்கி அந்த பாதிக்கப்பட்ட சிறுவனுக்கு வீல் சேர், சைக்கிள் மற்றும் அவனுடைய உணவுப் பொருட்கள், மாப்பக்கெட்டுகள் உள்ளிட்டவை வாங்கி வழங்கப்பட்டுள்ளன. இந்த நிதி உதவியை வழங்கிய வீல் சேருக்காக கனடா வந்து பி கே அண்ணா அவர்கள் ஐம்பதாயிரம் ரூபாய், அதே போன்று பிரசன்னா அவர்கள் லண்டனிலிருந்து முப்பதாயிரம் ரூபாய், அதே போன்று ராணி அக்கா அவர்கள் நோர்வேலிருந்து முப்பத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி எட்டு ரூபா அறுபத்தி மூன்று சதம், அதே போன்று மாசில்லா குடும்பம் ஐம்பதாயிரம் ரூபாய் ஜெர்மனியிலிருந்து, அதே போன்று அருளண்ணா குடும்பம் முப்பதாயிரம் ரூபாய் லண்டனிலிருந்து இவர்களுக்கு உதவி வழங்கியிருக்கிறார்கள். மொத்தமாக ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய் கிடைக்கப்பெற்றுள்ளது. அதன் அடிப்படையில் இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் சைக்கிள், இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் வீல் சேர், பம்பஸ் முப்பதாயிரம் ரூபாய், மாப்பட்டி முப்பது கிலோ அரிசி, முப்பது கிலோ மா, பத்து கிலோ சீனி, ரெண்டு கிலோ தேயிலை, இருபது பேபி சோப் சிறுவனுக்கு, அஞ்சு ஓடிக்குலன் பெரிய போத்தல், மூன்று டிட்டோல் போத்தல், சோயா மீட் பத்து கிலோ, அஞ்சு கிலோ பருப்பு, சமோசா பேக்கெட் பெருசு பத்து பேக்கெட், மாமேட் பெரிய போத்தல் நான்கு, மைலோ போத்தல் ஐந்து, நிட்ரோஜன் மா இதனுடைய மொத்த விலை இருபத்தெண்ணாயிரம் ரூபாய், ஐங்கர் ஒரு கிலோ மா, ஈவா பத்து கிலோ பேக்கெட் உள்ளிட்டவைகள் வழங்கப்பட்டிருக்கின்றன.
Vannimainthan தளத்தில் எம்மோடு பயணித்துக் கொண்டிருக்கும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் செய்கின்ற செயல் மாத்திரமே சொல்வோம். ஆம், ஒரு சிறுவனின் போசாக்கு நிலையை நாம் வந்து Vannimainthan தளத்தினூடாக அறியப்படுத்தியிருந்தோம். அதை எமது உறவுகள் இடம் நாங்கள் அதை கூறிய போது கூறி ஒரு மணி சில நிமிடங்களிலேயே அந்த சிறுவனுக்கான பல உதவிகள் எம்மை நாடி வந்திருந்தன. அந்த வகையில் அந்த சிறுவனுக்கான உதவியை வந்து நாம் வந்து அந்த பெற்றோரிடம் கையளிக்கின்றோம். அதாவது அந்த சிறுவனுக்கான வீல்சேர் முப்பதனாயிரம் ரூபாய் பெறுமதியான வீல்சேர் மற்றும் அந்த பாடசாலை மாணவர்கள் செல்வதற்கான சைக்கிள் மற்றும் அந்த சிறுவனுக்கு ஒரு வருடத்திற்கு தேவையான பம்பசுகள் மற்றும் பிள்ளைக்கு ஒரு வருடத்துக்கு தேவையான மாப்பெட்டிகள், அந்த குடும்பத்தின் வாழ்வாதாரத்துக்கான உணவு உலர் உணவுப் பொதிகள் என்பவற்றை நாம் வழங்கி வைத்து வழங்கி வைப்பதற்கு தயாராக உள்ளோம். அந்த வகையில் எமது Vannimainthan தளத்தில் இருக்கும் உறவுகளுக்கு நாம் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம் அம்மா. Vannimainthan தளத்தினூடாக வந்து உங்களுக்கு நீங்க உதவி கேட்டிருந்தீங்க. இந்த உதவிகளை வந்து உங்களுக்கு தந்திருக்கிறாங்க. நீங்க அந்த தளத்தில் இருக்கிற இந்த உறவுகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கம்மா?
நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
சொல்லுங்க அவைக்கான நன்றி.
இவ்வளவும் செய்த
நீங்கள் அழ வேண்டிய தேவையில்லைம்மா. எங்களோட மக் மக்கள் Vannimainthan மன தளத்தில் இருக்கிற உறவுகள் வந்து எப்பயுமே உங்களை கை கொடுப்பாங்க. உங்களுக்கான உதவிகளை வந்து அவங்க செய்திருக்கிறாங்க. அத்தோடமா உங்களுக்கான சிறிய பணத்தொகையும் வந்து நாங்கள் வழங்கி வைக்கிறோம். இருபதாயிரம் ரூபா பணம் இருக்குது. இதில் எண்ணி பாருங்கம்மா, காசு எவ்வளோம்மா இருக்குது? இருபதாயிரம் ரூபா. எமது Vannimainthan தளத்தில் இருக்கும் உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாம் செய்த இந்த புண்ணிய செயல் எம்மையும் எமது குடும்பத்தாரையும் Vannimainthan தளத்தில் இருக்கும் எம்மோடு இணைந்திருக்கும் அனைத்து உறவுகளையும் வாழ வைக்கும்.
அது தவிர சிவசக்தி கடை பல்பொருள் அங்காடியில் இந்த பொருட்கள் வாங்கப்பட்டுள்ள வவுனியா ராயா ஸ்டோரிலும் இது வாங்கப்பட்டுள்ளது. அதே போன்று ஸ்ரீ விஜயா சைக்கிள் சென்டரில் சைக்கிள் மிதிவண்டி வாங்கப்பட்டுள்ளது. அதுவும் வவுனியாவில் இருக்கின்றது. இந்த ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒன்பதாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் இந்த பணத்திலே இருபதாயிரம் ரூபாய் தொக்க பணமாகவும் அந்த குடும்பத்திடம் வழங்கப்பட்டுள்ளது. காரணம், பணத்தை எடுத்தால் அவர் செலவு செய்து விடுவார்கள் என்பதற்காகவே இந்த பொருட்களை நாங்கள் வாங்கி கொடுத்திருக்கிறோம். இந்த பம்பஸ் வந்து ஒரு வருஷத்துக்கு தேவையானது வாங்கி கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று மாப்பட்டி ஒரு வருடத்துக்கு தேவையானது வாங்கி கொடுக்கப்பட்டுள்ளது. அதே போன்று இதர சோப்புகள் உள்ளிட்ட ஓடிக்கள் எல்லாம் அப்படியே வாங்கி கொடுக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த உதவிகளை வழங்கிய அத்தனை உறவுகளுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றிகள்.